ஆபிரகாம், நம்பிக்கையின்_தந்தை. ஒரு சிறிய பிரார்த்தனையுடன், ஆண்டவரே, உம்மை முழு மனதுடன் நம்பிய ஆபிரகாம் போல எங்களையும் அதேபோல் ஆட்சி செய்கிற வரம் தாரும். ஆமேன். கதைத் தொடக்கம். மிகவும் பழமையான காலத்தில் ஊர் என்னும் நகரத்தில் ஒரு நல்ல மனிதர் வாழ்ந்தார். அவருடைய பெயர் ஆபிரகாம். அவர் மிகவும் நல்லவராய் வாழ்ந்தார். ஆனால் அவர் வாழ்ந்த ஊர் விக்கிரக வழிபாட்டால் நிறைந்து இருந்தது. அந்த சூழலில் கூட ஆபிரகாம் ஒரே தேவனை விசுவாசித்தார். அதற்காகவே தேவன் அவரிடம் நேராக கூப்பிட்டார். தேவனுடைய அழைப்பு: ஆபிரகாமே, உன் நாட்டையும் உன் முந்தைய வாழ்க்கையையும் விட்டு நான் காட்டும் தேசத்திற்கு புறப்பட்டு வா. நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். உன் பெயர் பெரியதாகும். நீ ஒரு ஜாதியின் தந்தையாக இருப்பாய் எனக் கூறினார். ஆபிரகாம் தயங்கவில்லை. அவர் உடனே கிளம்பினார். அவருடன் அவருடைய மனைவி சாரா மற்றும் உறவினரான லோத்து அவருடன் சென்றனர். நம்பிக்கையின் பயணம். ஆபிரகாம் வயதில் பெரியவர். அவருக்கும் சாராவுக்கும் பிள்ளைகள் இல்லை. ஆனாலும் அவர் தேவனுடைய வார்த்தையை நம்பினார். தேவன் சொன்னார், நீ பார், ஆகாயத்தில் நட்சத்திரங்களை எத்தனை எண்ணிக்க முடியுமா? அதே மாதிரி உன் சந்ததிகளும் எண்ண முடியாத அளவுக்கு பெருகும் என்று கூறினார். இதை கேட்டு சாரா சிரித்தாள். ஏனெனில் அவள் வயது முப்பது அல்ல, அவள் வயது தொன்னூறு. ஆனால் தேவனால் முடியாதது எதுவும் இல்லை. வாக்குத்தத்தம் நிறைவேறியது. அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தான். அவர் பெயர் ஈசாக்கு. ஈசாக்கு அவர்களுடைய சந்ததியின் ஆரம்பமாக ஆனார். இந்த உலகில் முதல் முறையாக ஒரு மனிதன் தேவனை முழுமையாக நம்பி அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய நடந்து கொண்டார். அதனாலதான் ஆபிரகாம் நம்பிக்கையின்_தந்தை என அழைக்கப்படுகிறார். பிரார்த்தனை செய்வோம். ஆண்டவரே, நாங்களும் ஆபிரகாம் போல உம்மை நம்பித் துணிவுடன் நடக்கவும், நம்பிக்கை குறையாமல் வாழவும் உமது ஆவியால் எங்களை நடத்தும். ஆமேன்.